வணக்கங்க.
சொல்லுங்க, உங்க பேரு?
அலி.
எங்க இருக்கீங்க?
நான் வந்து சௌஜானாவில் இருக்கேங்க.
சவுஜால இருக்கு. ஆனால் பிறந்ததுலாம்
பிறந்ததெல்லாம் ஓப்பலுங்க.
ஓப்பனில். எப்போ அங்கேருந்து வெளியாகிறீங்க?
அங்கே வந்து 1977 வெளியாகணுங்க.
77. ஓகே. ஸோ அங்கே வந்து உங்களுக்கு பசுமையான ஒரு நினைவு இருக்கு இல்லையா? பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கூட மீட் பண்ணியிருப்பீங்க, எல்லாத்தையும் அல்லூரில் குளிச்சிருப்போம், நம்ம இல்லை மரம் ஏறி இருப்போம், மாங்காய் எடுத்திருப்போம், இந்த மாதிரி விஷயம் இருக்குல்ல.
ஆமாங்க.
அதில் உங்களுக்கு சுவாரஸ்யமான ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணுங்க.
அங்கே வந்து கூட்டாளிங்க கூட அப்படியே போய் சுற்றுவோம், பந்து விளையாடுவோம், அப்புறம் பேட்மிண்டன் எல்லாம் விளையாடுவோம்.
சரி, இப்போ வந்து நீங்கள் தமிழ் பேசுறது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஓப்பன் அங்கே இருந்ததுனால கூட அப்படியே பழகிருச்சு.
அப்படியே பழகிட்டோங்க.
படித்த ஸ்கூலு
படித்த ஸ்கூல்லாம் பத்தாம் இருந்தாங்க.
Malay school, Tamil school?
Malay ஸ்கூலுங்க.
Malay school படிச்சீங்க. ஸோ இப்போ இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கீங்க, என்ன ஃபீல் பண்ணுறீங்க? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் மீட் பண்ணீங்களா?
எல்லாம் போயிட்டு வந்துட்டோங்க. எல்லாம் பார்த்துட்டோம். கூட்டாளி எல்லாம் நல்லா இருக்குங்க.
எப்படி இருக்கு? ஆமாம், thank you thank you thank you so much.
okay.
வணக்கம். அம்மா பேர் வந்து மனோமணி மாமன்னா எல்லாருக்கும் தெரியும். ஸோ இந்த ஓப்பில் வாழ்ந்தவங்களாக இருந்தால் நல்லா இருந்துச்சு, சந்தோஷமாக இருந்துச்சு. சின்ன வயசு நினப்பெல்லாம் நிறையா வருது எங்களுக்கு. ஒன்று பிடி விளையாண்டு எல்லாம் விளையாண்டோம். அப்போ என்னை கொண்டு போய் விளையாட்டு பக்கத்தில் அடிச்சிட்டாங்க. அடிச்சுட்டு அந்த கிராமத்தில் வந்து பார்க்கும்போது அவங்க அப்பா வந்து அவங்கள வந்து திருப்பியும் அப்பா பிள்ளை சொல்லிட்டு எல்லாம் அடித்தாங்க, அவங்கள வந்து மிரட்டினாங்க. அந்த மாதிரி ஒரு கிராமங்கள் கிடைக்காது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே சமயத்தில் வந்து இங்கே வரும்போது எல்லோரும் வந்திருக்கனால எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா பார்க்காத முடிஞ்சாலும் அங்கே வரும் பார்க்குறோம் நம்ம வந்து. அதனால் சிறப்பாக இருக்குது. இன்றைக்கி வந்ததுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ இது மாதிரி என்றைக்குமே கிடைக்காது இந்த மாதிரி வாய்ப்பு. சில பேர் வரல, சில பேர் வந்து வாய்ப்பு கொடுத்து வைக்கணும். சந்தோஷம். இங்கெல்லாம் பெரியவங்களாக இருக்காங்க. அவங்கள அந்த காலத்தில் வந்து எங்களை மிரட்டி படி சொல்லி எல்லாம் செஞ்சுருக்காங்க. அந்த காலத்தில் வந்து சும்மா ஒன்றும் இல்லை. அந்த காலத்தில் எங்கள் கடைக்கு போகாதடா, இங்கே போட, அதுக்கு செஞ்சாலும் இன்றைக்கி நம்ம நல்லா இருக்கிறோம். மரியாதையோட பண்போடு இருக்கணும்னா அவங்க பெரியவங்களும் ஒரு காரணம். ஏன்னா அவங்க பார்த்து எங்களை மிரட்டுவாங்க, ஏய் போட அங்கே போட அங்கே போட சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நாங்கள் வந்திருக்கோன்னா ஸோ இந்த HOPEFUL ESTATE பெரியவங்கள்லாம் ஒரு பாதுகாப்பு எங்களுக்கு வந்து. அதனால் எங்களுக்கு என்றைக்குமே மறக்க முடியாது. ரொம்ப நன்றி, வணக்கம்.
வணக்கம். நாங்கள் ஓப்புல் தேட்டத்தை சேர்ந்த அமரர் திரு ரங்கநாதன் குப்புவின் குடும்பத்தினர். உண்மையிலே நாங்கள் சந்தோஷப்படுறோம் இந்த ஈவெண்ட்க்கு வந்தது. மண்ணின் மைந்தர்கள் எல்லோரும் நாங்கள் ஒன்று கூடியிருக்கோம். நாங்கள் எல்லாம் ஓப்புல் தோட்டத்தை சேர்ந்து வளர்ந்து படித்த திரு கந்தன் ஆசிரியர் அவர்களுக்கும் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டு இருக்கிறோம். இந்த நிகழ்வில் வந்து இருக்கும் ஏற்படுத்திய குழுவினர்களுக்கு மற்றும் சொந்த பந்தங்கள் எல்லோரும் இன்று ஒன்று கூடியிருக்கும் எங்கள் ஓப்புல் தோட்டத்தின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வணக்கம், வாழ்க வளமுடன். நான் ரவிக்குமார் பேசுகிறேன். இந்த ஓப்பல் தோட்டத்தில் நான் படித்த முன்னாள் மாணவன். இந்த ஓப்பல் ஸ்கூல் வந்து இன்றைக்கி எல்லாமே வந்திருக்காங்க. என் கூட படித்த மாணவிகளாக வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாமே வந்திருக்காங்க, முன்னாள் மாணவர்கள் எல்லாமே வந்திருக்காங்க. மிக்க மகிழ்ச்சியாக இருக்குது. இதோ அந்த நாள் நினைவுகள் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. பழைய பள்ளிக்கூடம் எந்த வசதியும் இல்லாமல் இருந்துச்சு. இப்போ வந்து இந்த பள்ளிக்கூடத்தில் எல்லா வசதியும் இருக்குது. எங்கள் முன்னாள் மாணவர்கள் வந்திருக்கு. ரொம்ப நன்றி, மிக்க மகிழ்ச்சி. வாழ்க வளமுடன்.
ஸோ உங்கள் பேர்?
சரஸ்வதி என் பேர்.
எங்கே இருக்கீங்க?
நான் வந்து புச்சி ஆலாமில் இருக்கேன்.
இப்போ புஞ்சாலாமல் இருக்கீங்களா?
அப்போ கல்யாணம் பண்ணி ஓப்பூருக்கு போனேன்.
ஆ
3 பிள்ளை பிறந்துச்சு. 3 அங்கே பிறக்கல, 2 தான் பிறந்துச்சு. ஒன்று இந்த கோயிலம்பலில் பிறந்துச்சு.
ஆ
அப்புறம் நாங்கள் கேப்பத்துக்கு வந்துட்டோம்.
ஓப்பில் சார் கல்யாணம் பண்ண நீங்கள் புஞ்சாலம் தான் இருந்தீங்களா?
இல்லை இல்லை, நான் சுங்குடியில் உள்ளவ.
சுங்கத்தங்கியில் பிறந்தீங்களா? ஆனால் சுங்கத்தங்கிலாம் அதெல்லாம் பக்கத்து பக்கத்து தானே.
ஆ அங்கே பிறந்து கல்யாணம் பண்ணி அங்கே போனேன்.
சரி, இப்போ வந்து புஞ்சாலாமில் இருக்கீங்க.
புச்சாலாமில் பிள்ளைங்க ஒருத்தன் வேணும் ஓட்டுறான், ஒருத்தன் அவனும் அவன் கம்பெனியில் வேலை செய்கிறான் ஒருத்தன், ஒரு பொம்பளை பிள்ளை.
ஸோ பிள்ளைங்கள என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ம் ம் சரி, இப்போ நீங்கள் வந்தீங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்லாம் அங்கே இருக்காங்களா? கூட்டாளிலாம் அங்கே இருக்கிறாங்களா?
எல்லாம் இருக்காங்க. எல்லாரையும் பார்த்தோம். அவர் எல்லாம் கூட்டாளி தான்.
ஆ, எல்லாம் கூட்டாளி தானே? என்ன சொல்கிறாங்க எல்லாம்?
எல்லாம் நல்லா இருக்கியா நல்லா இருக்கியான்னு கேட்குறாங்க. அவ்வளோ நாங்கள் கேட்டோம் நல்லா இருக்கிறியான்னு.
ஆவா, சூப்பர்.
அதான்
இப்போ இந்த நிகழ்ச்சி வந்தீங்க, என்ன ஃபீல் பண்ணுறீங்க? எப்படி இருக்குது?
ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா.
ரொம்ப சந்தோஷமா இருக்கா?
அது முன்னால் நடக்க முடியல, உடம்பு முடியல.
ஆ
பழைய ஆளுங்களை பார்க்கணுமே.
ஆ ரொம்ப இந்த பேர் வந்தால் தான் பார்க்க முடியுங்களா? அந்த ஒன்று கூட நிகழ்ச்சி வந்தால் தான்.
ஆமாம், அந்த மாதிரி இருந்தால் தான் பார்க்க முடியும், இல்லைன்னா பார்க்க முடியாது.
Thank you, thank you. ரொம்ப ஓகே, ரொம்ப நன்றி பாட்டி.
ரொம்ப சந்தோஷமாக இருக்கியா. அவங்க செய்யறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ம் சரி, ரொம்ப நன்றி.
என் பேர் பிரகாஷ், மனைவி பேர் விஜயா. நாங்கள் ஓப்பல் தோட்டத்திலே பிறந்து வளர்ந்து இங்கேயே காதலித்து இங்கே திருமணம் செய்து கொண்டு 3 பிள்ளைகள் 3 திருமண பட்டதாரிகளாக இருக்கிறார்கள். அந்த தோட்டத்தில் உள்ள பசுமையான நினைவுகளை வந்து என்றைக்குமே மறக்க முடியாத ஒரு நினைவுகள். இன்றைக்கி பார்க்குறதுல வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அந்த நினைவுகள்லாம் அப்பப்போ வந்து போய் கொண்டிருக்கிறது. இந்த மாரி நிகழ்ச்சி மீண்டும் நடக்க வேண்டும் என்று ஆசையுடன் எதிர்பார்க்கிறோம். அந்த ஓப்புல் குறிப்பாக பள்ளிக்கூடத்தில் படித்து எல்லாமே பெரிய லெவலில் இருக்கிறாங்க. அதில் நாங்களும் ஒரு நல்ல நிலைமையில் இருக்கிறத நினச்சி நாங்கள் சந்தோஷப்படுறோம். அதை தொட்டு அந்த அங்கே உள்ள ஆலயத்தில் வந்து நாங்கள் பொறுப்பில் இருக்கோம். ரொம்ப சிறப்பாக அந்த ஆலய திருவிழாவை நடத்தி கொண்டு இருக்கிறோம். ஸோ எல்லாரும் சந்தோஷமாக இருக்காங்க. இந்த தரையில் எல்லாருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். எல்லாமே சிறப்பாக நடக்க இறைவனை பிரார்த்திக் கொள்வோம். நன்றி, வணக்கம்.
முனியாண்டி பொன்னுசாமி. இன்று ஓப்பல் தோட்ட மண்ணின் மைந்தர்கள் கூட்டம், சந்திப்பு கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த தோட்டத்திலே பிறந்து வாழ்ந்து வேலை செய்து வெளி உலகத்தில், வெளிநாடுகளில், வெளி ஊர இடங்களில் வேலை செய்து இப்பொழுது இந்த கூட்டத்துக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்கள். இந்த கூட்டம் பெருவாரியான ஆதரவு எங்களுக்கு கிடைத்திருக்கின்றது. நிதியுதவியும் நிறைய கிடைத்திருக்கின்றது. இதை வைத்து இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக இன்று நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிகழ்ச்சியை ஒரு செயற்குழு திறம்பட எடுத்து செய்து வருகின்றது. பழைய மூத்த குடிமக்களுக்கு சிறப்பு செய்யும் வகையில் இந்த சந்திப்பு கூட்டம் நடைபெற்று வருகின்றது. இதற்கு கலந்து கொள்வதற்கு எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியை அளிப்பதாக தெரிவித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. என் பேர் கோபால் ஜோதி. நான் HOPEFUL எஸ்டேட்டில் பிறந்து வளர்ந்து 25 வருஷம் அங்கேயே இருந்து திருமணமாகி பக்கத்தில் வந்திருக்கேன். ஆனாலும் நான் வந்து இன்னும் அந்த எஸ்டேட்டை மறக்க முடியாது. நம்ம கூட படித்தவங்க எல்லாம் அங்கே வந்திருக்காங்க. என் கூட படித்தவங்க எல்லாமே சரோஜா தேவி, தாஸ் அண்ணன், மாதவி எல்லாம் அங்கே வந்திருக்காங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அவங்கள பார்த்தோன்னே எனக்கு ரொம்ப சந்தோஷம். சின்ன வயசில் இருந்த நினைப்புலாம் வருது. பழைய நினைவுலாம் வந்து மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. இத்தனை வருஷம் சென்று நாங்கள் திரும்பவும் சந்தித்தோம். இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு செஞ்சவங்களுக்கு ரொம்ப நன்றி.
என் பேர் தேவராஜு. என் அப்பா பேர் வந்து பொன்னன், என் அம்மா பேர் வந்து பழனி அம்மாள். எங்கள் அப்பா அம்மா வந்து இந்தியாவில் பிறந்தவங்க, தமிழ்நாட்டில் பிறந்தவங்க. 1950 மலேசியாவுக்கு வந்தாங்க. அப்புறம் வந்து எனக்கு ஒரு அக்கா இருக்காங்க. அக்கா இந்தியாவில் செட்டில் ஆகிட்டாங்க. நான் ரெண்டாவது. எனக்கு கீழே 3 தங்கச்சி இருக்காங்க. முதல் தங்கச்சி பேர் வந்து பார்வதி, ரெண்டாவது தங்கச்சி வந்து மோகனாம்பாள், மூணாவது தங்கச்சி லட்சுமி. ஸோ 3 தங்கச்சி, நான் ஒரு 4 பேர் இருக்கிறோம். அப்புறம் வந்து அப்பா அம்மா வந்து ஓப்புள் தோட்டம் வந்து முதல்ல ஒயிட் பம்ப் குளம் தான் வெட்டினாங்க. அங்கே தான் வேலை செஞ்சாங்க. அங்கே தான் எங்களை படிக்க வச்சாங்க. சில ஓப்புள் தோட்டம் தான் படிக்க வச்சாங்க. இப்போது நான் ஆசிரியர் இருந்து நான் ரிட்டையர் ஆகிட்டேன். நான் சந்தோஷமாக இருக்குது.
சந்தோஷம்.
அதே நேரத்தில் வந்து ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருக்குது. மன மகிழ்ச்சியாக இருக்குது இங்கே வந்ததுக்கு. பழைய பழைய நண்பர்கள் எல்லோத்தையும் பார்த்தோம், பார்த்து மகிழ்ச்சி அடைந்தோம். மீண்டும் மீண்டும் இந்த நிகழ்ச்சி வந்து ஒவ்வொரு வருஷமும் செய்யணும்னு எங்களோட ஆசை. நன்றி, வணக்கம்.
வணக்கம். நான் வந்து இந்த கோலசிலங்கர் வட்டாரத்தில் உள்ள ஒரு பெண் எழுத்தாளர். என்னோட பேர் வந்து யசோதா பொன் பத்துமலை. நான் இந்த மண்ணின் மைந்தர் ஓப்புள் தோட்ட நிகழ்ச்சிக்கு வந்து என்னை வந்து அந்த பொறுப்பில் உள்ளவர், அந்த பொறுப்பில் உள்ள அதிக இருங்க, அது பொறுப்பில் உள்ளவங்க வந்து எனக்கு வந்து அழைப்பு கொடுத்துருந்தாங்க. ஏற்பாட்டு குழு சார்பாக எனக்கு அழைப்பு கொடுத்துருந்தாங்க. அதனால் நான் வந்திருக்கேன், வந்து கலந்துக்கிட்டேன். நிகழ்ச்சி ரொம்ப சிறப்பாக இருக்குது, சிறப்பாக ஓடிக்கிட்டு இருக்கு, மகிழ்ச்சியாக இருக்குது, மன நிறைவாக இருக்குது. தோட்ட மக்களை எல்லாம் ஒன்றிணைந்து இந்த நிகழ்ச்சியை வந்து ரொம்ப மகிழ்ச்சியாக கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. ரொம்ப சிறப்பாக இருக்குது. பார்க்கறதுக்கு எனக்கு வீட்டுக்கு போகவே மனசு இல்லை, ரொம்ப ஆர்வமாக இருக்குது. இதெல்லாம் முடிச்சுட்டு கடைசியாக வீட்டுக்கு போகலான்ற ஒரு கட்டாயத்தில் நான் வந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு பெருமைப்படுறேன். ஒரு தோட்ட நிகழ்ச்சி வந்து இவ்வளோ அளவுக்கு சிறப்பாக வாய்ந்ததாக இருக்கிறதுக்காக நான் ரொம்ப பெருமைப்படுறேன். மகிழ்ச்சி, நன்றி, வணக்கம். இந்த குழுக்கு என்னோட மனமார்ந்த நன்றி நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம், என் பேர் கண்ணன். நான் வந்து ஓப்புள் தோட்டத்தில் வந்து பிறந்து வளர்ந்து அங்கேயே வளர்ந்து வளர்ந்து பிறந்து வளர்ந்துவோம். இப்போ நாங்கள் வந்து பத்துகீஃபில் இருக்கோம். இப்போ ஃபேமிலியோடு அங்கே செட்டில் ஆகிட்டோம்.
என்னோட இந்த நிகழ்வுகளை வந்து ஒன்று கூடு நிகழ்வில் வந்து என்னோட ஃப்ரெண்டு வட்டாரத்தை அனைவரும் சந்தித்தோம், சந்தோஷமாக பேசி பழகணும். அதே சமயத்தில் நாங்கள் படித்த பள்ளிக்கு எங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்ய ஆசைப்படுறோம். கடந்த வாரத்தில் கூட நம்ம எங்களால் முடிஞ்ச ஒரு பண உதவியும் செஞ்சுருக்கோம். எங்கள் தோட்டத்தை வந்து எங்களால் மறக்க முடியாத ஒரு விஷயம். அங்கே உள்ளவங்க எல்லாமே எல்லா மக்களும் அன்பாக பழகக்கூடியவங்க, சிறப்பானவர்கள். எல்லாருக்கும் இந்த வேலையில் நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன்.
வணக்கம், என் பெயர் அரசேந்திரன். நான் ஓப்பல் தோட்டத்தில் வசிக்காவிட்டாலும் இந்த ஓப்பல் தோட்ட ஒன்று கூட நிகழ்ச்சிக்கு வந்து நான் ரொம்ப பெருமைப்படுறேன். இந்த மாதிரி மலேசியா முழுதும் முன்னாள் தோட்ட தொழிலாளர்கள் ஒன்று கூடி தங்களுடைய நட்பையும் உறவையும் வளர்த்து கொள்ள வேண்டும். தங்களுடைய கல்வி, பொருளாதாரம், அரசியல் எப்படி பலம் பெற வேண்டும் என்று இந்த மாதிரி ஒன்று கூடல் வழி தங்களை வளப்படுத்திக் கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.
என் பெயர் நாகப்பன், கோலசலாங்கூர் தொகுதி தலைவர். இன்று இந்த நிகழ்ச்சி பத்தாம்புஜந்தாய் பெஸ்தாரி மண்டபத்தில் நடைபெறுகிறது. இந்த நிகழ்ச்சி ஓப்பல் தோட்ட மண்ணின் மைந்தர்கள் என்ற தலைப்பிலே ஓப்பலில் இருந்து சென்றவர்கள், ஓப்பல் எஸ்டேட்டில் இருந்து சென்றவர்கள் அனைவரும் ஒன்று கூடி இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக நடத்தியிருக்கின்றார்கள், நடத்தி கொண்டிருக்கிறார்கள். காலையில் 10 மணி முதல் 5 மணி வரை இந்த நிகழ்ச்சி மிகவும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சிக்கு என்னை சிறப்பு விருந்தினராக அழைத்தார்கள். அந்த அழைப்பை ஏற்று மரியாதை நிமித்தமாக இந்த நிகழ்ச்சியை நானும் கலந்து கொண்டேன். இந்த நிகழ்ச்சி உண்மையிலே ஒரு அற்புதமான நிகழ்ச்சி. காரணம், ஒரு 40, 50, 60 வருடத்திற்கு முன்பு ஓப்பல் எஸ்டேட்டிலிருந்து பிரிந்து சென்றவர் அனைவரும் மறுபடியும் ஒன்று கூடிய வாய்ப்பு இந்த குழுக்களால் ஏற்படுத்தி, ஓப்பல் மண்ணின் மந்திர குழுக்களால் ஏற்படுத்தி கொடுக்கப்பட்டது. இந்த வாய்ப்பு உண்மையிலே ஒரு பரபாதமான வாய்ப்பு. இந்த வாய்ப்பை பயன்படுத்தி இதை பார்க்கின்றவர்கள் ஒவ்வொரு தோட்டத்தில் இருந்து சென்றவர்களும் இம்மாதிரி ஒரு நிகழ்வை ஏற்படுத்த வேண்டும், ஏற்படுத்தி அந்த உணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்று இந்த வேளையிலே நான் கேட்டுக்கொள்கிறேன். தொடர்ந்து இந்த ஓப்பல் நிகழ்வு மிகவும் அற்புதமான முறையிலே படித்த மாணவர்கள் அவர்கள் சொந்தமாக ஏற்பாடு பண்ணி இதை செய்திருக்கிறார்கள். ஆகவே இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் தொடர்ந்து நடைபெற வேண்டும். நம்மவர்கள் ஒன்று கூடி இம்மாதிரியான எல்லா தோட்டத்தில் உள்ளவர்களும் இம்மாதிரியான நிகழ்ச்சியை நடத்த வேண்டும் என்று கூறி நான் விடைபெறுகிறேன்.
நான் ஹோப்பூல் தமிழ் பள்ளியின் தலைமை ஆசிரியர் திருமதி மகேஸ்வரி. என் அருகாமையில் இருப்பவங்க வந்து பெற்றோர் ஆசிரியர் சங்க தலைவி திருமதி சுதா. எங்களை இந்த ஹோப்பூல் தோட்ட மண்ணின் மைந்தர்கள் குடும்ப தின நிகழ்வுக்கு அழைத்து எங்கள் பள்ளி மாணவர்களுக்கும் நிதி உதவி செய்த ஹோப்பூல் தோட்ட மண்ணின் மைந்தர்களுக்கு இவ்வேளையில் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். ஒவ்வொரு மாணவர்களுக்கும் தலா 100 வெள்ளி நன்கொடை வழங்கி வங்கியில் போடுவதற்கு நிதி உதவி செய்துள்ளனர். அதோடு மட்டுமல்லாமல் செந்தமிழ் விழா என் பள்ளி எங்கள் பள்ளியில் சிறப்பாக நடைபெறுவதற்கும் பேருதவியாக இருந்தவர்கள். அவ்வப்போது எங்கள் பள்ளி நிகழ்வுகளுக்கு பெரு உதவி செய்து கொண்டிருக்கும் ஹோப்புல் தோட்ட மண்ணின் மைந்தர்களுக்கு இவ்வேளையில் நன்றிதனை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
நான் ஓப்பல் தோட்டத்தில் பிறந்து வளர்ந்து அங்கேயே படித்தேன் தமிழ் ஸ்கூலில். என் நண்பர் கேரளேருந்து வந்திருக்காரு. நாங்கள் வருஷம் வருஷம் திருவிழாவுக்கு தான் மீட் பண்ணுவோம். ஆனால் எங்கள் மண்ணில் பிறந்து வளர்ந்து எங்களுக்கு எந்த ஒரு எல்லாம் நல்லாயிருக்கும். என் நண்பரும் நல்லா இருக்கா, நான் எல்லா நண்பர் ஒரு 5 பேர் வந்திருக்கோம். ஓப்பன்லேயே பிறந்து வளர்ந்து, ஆனால் இன்றைக்கி எல்லாம் நல்லாயிருக்கும். அவ்வளோதான் எங்களால் சொல்ல முடியும். இது வரைக்கும் நன்றி சொன்னதுக்கு.
வணக்கம், என் பேர் விஜயா கோவிந்தன். நான் ஓஃபுல் தோட்டத்திலே பிறந்து வளர்ந்துருக்கேன். என்னோடய நண்பர்கள்லாம் இன்றைக்கி இந்த நிகழ்ச்சியில் பார்க்குறப்போ ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, மன நிறைவாகவும் இருக்குது. நாங்கள் அந்த பள்ளியில் படித்து இன்றைக்கி நல்ல நிலமையில இருக்கோம். சிறிய தோட்டமாக இருந்தாலும் அந்த பள்ளியில் படித்த நிறைய பேர் நல்ல நிலமையில இருக்காங்க. அதெல்லாம் நினச்சி இப்போ பார்க்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.